மூட்டு வலி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சத்து இல்லாத உணவுகள் சாப்பிட்றதுனால வருது. முறையான உடற்பயிற்சி இல்லை, இதனால் வருது. ஒரு வயது மூப்பின் காரணமாக மூட்டு வலி வருது. இயற்கையான உணவு பழக்க முறைகள் மாற்றும் போது கண்டிப்பாக அதுக்கு தீர்வு இருக்குது. சித்த வைத்தியம் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
ஆஸ்பத்திரியும் போனோம், எங்கேயுமே கேட்கலீங்க.
அதுக்கு ஒன்றுமே கேட்கலீங்களா? இது மூலிகை நல்லா இருக்குதுங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
முட்டியில் சவுண்டு வரும் உங்களுக்கு, படக் படக்குன்னு சவுண்டு வரும்.
படிக்கட்டு ஏறும்போது இறங்கும்போது.
ஆமாம், இறங்கும்போது அந்த முட்டி ஒன்று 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 உறையும் போது அந்த சவுண்டு வரும். அந்த ஜவ்வுத்தன்மை கம்மியாக இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி வரும். இது ஒரு 2 மாதத்துக்கு வரும். இது நம்ம மசாஜ் பண்ணால் போதும், கண்டிப்பாக 100% குணமாகும்.
100% கியூர் ஆயிடும். யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சத்தியமங்கலத்துல இருக்கக்கூடிய மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்களே அந்த ஆயில ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி எந்தவித கெமிக்கலும் இல்லாம நேச்சுரலா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆயில்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு, அதே மாதிரி இந்த மூட்டு வலி எதனால ஏற்படுது அப்படிங்கறத நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், மூட்டு வலி அப்படிங்கிறது எதனால ஏற்படுதுங்க சார்?
மூட்டு வலி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சத்து இல்லாத உணவுகள் சாப்பிட்றதுனால வருது. முறையான உடற்பயிற்சி இல்லை, இதனால் வருது. ஒரு வயது மூப்பின் காரணமாக மூட்டு வலி வருது.
அதே மாதிரி சார், இந்த பொதுவாவே மூட்டு வலி அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த வயதினருக்கு பாதிக்கப்படுறாங்க அதிகமா.
இப்போ பார்த்தீங்கன்னா தற்சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மூட்டு வலியில அவதிப்படுறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு 40 வயசுக்கு மேலேங்கிற போது அதிகபட்சமான மூட்டு வலியில் இருக்கிறவங்க இருக்காங்க.
ஓகே சார், அதே மாதிரி நம்ம இந்த மூட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு திரவம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைவாகும் போது என்ன நடக்கும் சார்?
ஆமாம், அது குறைம்போது பார்த்தீங்கன்னா முட்டியில் சவுண்டு வரும் உங்களுக்கு, படக் படக்குன்னு சவுண்டு வரும். அது ஆமாம், இறங்கும்போது அந்த முட்டி ஒன்று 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 உறையும் போது அந்த சவுண்டு வரும்.
படிக்கட்டு ஏறும்போது இறங்கும் போது.
அந்த ஜவ்வுத்தன்மை கம்மியாக இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி வரும்.
சோ அது வந்து ஃபியூச்சர்ல அப்படியே மூட்டு வலியா மாறிடுங்களா சார்?
மூட்டு வலியாக மாறதுக்கான காரணம் அது.
மூட்டு வலி அப்படின்னாலே சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஆபரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இயற்கை முறையில இதுக்கான வழிகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. அது திருப்பி மறுபடி பிரச்சனை தான் ஏற்படுத்தும். அதனால வந்து இயற்கையான முறையில் அதுக்கு தீர்வு இருக்குது. கண்டிப்பாக இயற்கையான உணவு பழக்க முறைகள் மாற்றும் போது கண்டிப்பாக அதுக்கு தீர்வு இருக்குது. சித்த வைத்தியம் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
கண்டிப்பாக ஆப்ரேஷன் இல்லாமே பண்ண முடியும்.
ஆபரேஷன் வந்து தீர்வு பண்ண முடியும். சார், மூட்டு வலிக்கு நீங்க எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட சொல்வீங்க, எந்த மாதிரி இயற்கை மருந்துகள் எடுத்துக்க சொல்வீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரண்டை வாரத்துக்கு ஒரு டைம் தான் சாப்பிடணும்.
ஓகே.
முடக்கத்தான் கீரை வந்து நம்ம கீரையாக சாப்பிடலாம், அல்லது வந்து மாவுல கலந்து தோசை சுட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி உணவுகள் வைட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி காலை நேரத்தில் வெயிலில் நிற்கும் போது நமக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்குது.
Okay sir.
இது எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குது.
அதே மாதிரி சில உடற்பயிற்சிகள் செய்யணும்.
உடற்பயிற்சிகள் மூலமாகவும் கண்டிப்பாக மூட்டு வலி தீர்வு இருக்குது.
அதே மாதிரி மூட்டு வலி வராம இருக்கிறதுக்கு தினசரி வாழ்க்கை முறையில அவங்க என்ன பண்ணணும் சார்?
கண்டிப்பாக உடற்பயிற்சி முக்கியங்க. தினமும் வந்து உடற்பயிற்சி முக்கியம். சைக்கிளிங் ஓட்டுறது, வாக்கிங் போகிறது, இதெல்லாம் பண்ணாவே நிச்சயமாக வந்து மூட்டு வலி வந்து தவிர்க்கலாம் கண்டிப்பாக.
ஓகே சார், மூட்டு வலி இருக்கவங்க எந்த மாதிரியான உணவுகள்லாம் தவிர்த்திடணும்?
அதாவது பார்த்தீங்கன்னா இது துரித உணவு, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட், அது சாப்பிடாம இருந்தாவே போதுமானதுங்க. அதே மாதிரி கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும்.
தவிர்த்திடணும்.
அது
சோ மூட்டு வலி அப்படிங்கிறதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குல்ல சார், இதுக்கு உங்ககிட்ட என்ன நிரந்தர தீர்வு இருக்கு?
ஆமாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எஸ்சிஎம் ஹெர்பல் மூலிகை இது நாங்களே தயார் பண்ணுறோம்.
ஓகே Okay sir.
இந்த எண்ணெய் வந்து நீங்கள் மசாஜ் பண்ணாவே போதுமானது.
ம்.
ரொம்ப தேய்ச்சி இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. மசாஜ் பண்ணாவே போதுங்க.
லைட்டான மசாஜ் பண்ணா போதும்.
ப்ளஸ் லைட்டாக மசாஜ் பண்ணால் போதும், கண்டிப்பாக தீர்வு இருக்குது.
ஆ.
இது மட்டும் இல்லாமல் வலி உடனே நிற்கும்னு நாங்கள் ஒரு மூலிகை பவுடர் ஒன்று கொடுக்குறோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை பவுடர் இது பார்த்தீங்கன்னா இரவு நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் 7 பேக்கெட் வச்சுருப்போம். ஒரு வாரத்துக்கு உண்டானது.
Okay sir.
ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட்டு நீங்கள் சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஆ. இன்டேக்கா எடுத்துக்கணும். ம்.
உடனே உங்களுக்கு வந்து அடுத்த நாள் காலையிலேயே உங்களுக்கு வலி குறைஞ்சிடும், வலி உடனே நின்றும்.
ஓகே சார். இதுல இப்ப எந்த மாதிரியான இதெல்லாம் மிக்ஸ் பண்றீங்க சார்?
இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பிரண்டைங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூலிகை சாறுலாம் போடுறோம்.
ஆ.
அப்புறம் அத்திப்பட்டை, ஆலம்பட்டை, அரசம்பட்டை, இந்த மாதிரியான இயற்கை மூலிகைகள் நிறைந்த மூலிகைகள் உள்ளே போட்டு நாங்கள் செய்கிறோங்க.
ம். ஓகே சார். ஆயில் ஏதாவது இதுல மிக்ஸ் பண்றீங்களா?
ஆயில் பார்த்தீங்கன்னா 5 வகையான ஆயில் போடுறோங்க.
எந்த மாதிரி சார்?
நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய், இந்த மாதிரி ஆயில் எல்லாமே நாங்கள் இதில் சேர்த்துறோம்.
ம். ம். Okay sir. So இப்போ வந்து இதை நம்ம அப்ளை பண்ணிட்டு இதை டெய்லியும் நைட் மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னா
நைட்டு 7 நாளைக்கு அதுங்க. இது ஒரு 2 மாதத்துக்கு வரும். இது நம்ம மசாஜ் பண்ணால் போதும், கண்டிப்பாக 100% குணமாகுது.
100% கியூர் ஆயிடும்.
குணமாயிடும்.
Okay sir. Sir, நீங்க இப்போ இந்த ஆயில் வந்து மசாஜ் பண்ணணும்னு சொல்றீங்களா, இது வந்து நீங்களா ப்ராப்பரா மெத்தட்ல பண்ணுவீங்களா இல்ல அவங்களே பண்ணிப்பாங்களா சார்?
ஆமாங்க, இது அவங்களே பண்ணிக்கலாம்.
ஆ.
இதை அதுக்கு அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா புத்துமண் கட்டு ஒன்று போடுவோம்.
Okay sir.
அது வந்து நாங்களே பண்ணி விடுவோம். அது வந்து நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்களே பண்ணி விட்ருவோம்.
அதை நாங்க பார்க்கலாமா சார்?
அப்போ கண்டிப்பாக பார்க்கலாம்.
Okay sir. இந்த ஆயிலையும் இந்த மூலிகை பவுடரையும் பயன்படுத்தி பயனடைஞ்சவங்களை போய் நம்ம நேர்ல பார்க்கலாம்.
இந்த இது ஆயில் எதுக்குமா போட்டுக்கிறீங்க?
கால் வலிக்குதானுங்க.
எத்தனை நாளாக போட்டுக்கிறீங்க?
அது போட்டு இருக்கிறவங்க போட்டால் இந்த 2 நாள் போட்ட முடியும் ஒரு மாதிரி இருந்துச்சு. 3வது நாளில் நல்லா இருக்குதுங்க.
இதுக்கு முந்தைய எங்கே பார்த்துட்டு இருந்தீங்க? இதுக்கு முன்னால்
அந்த இதுக்கு முன்ன கடை மாத்திரை வாங்கி வாங்கி தின்னுத்தானுங்க, எச்ச நோய் வந்தது.
ஆஸ்பத்திரியும் போனீங்களா?
ஆஸ்பத்திரியும் போனோம், எங்கேயுமே கேட்கலிங்க.
அதுக்கு ஒன்றுமே கேட்கலீங்களா? இது மூலிகை ஆயில் நல்லா இருக்குதுங்களா?
ஆ பரவாயில்லைங்க.
இது பரவாயில்ல. இது அப்படியே ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ சரிங்க.
இப்போ நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு?
ஆ சரிங்க. ஆ இப்போ பரவாயில்லைங்க. இப்போ நல்லா ஓடி வேலை செய்கிற அப்படின்னு இருக்குது.
சரிங்கம்மா, சரிங்க,
நல்லா பேரனையும் தூக்கிறணுங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆ சரி, நன்றிங்க.
என் பேர் சின்னசாமி. நான் வந்து பெரியகுளம்.
உங்களுக்கு எத்தனை வருஷமா இந்த மூட்டு வலி?
இந்த பிரச்சனை வந்து மூட்டு வலி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இருக்குது.
இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு?
இப்போ ட்ரீட்மெண்ட்டு வேறு ட்ரீட்மெண்ட்டு மெடிக்கல் ஷாப்பில் இருக்கக்கூடிய ஆயில்கள் எல்லாம் வாங்கி போட்டிருக்கிறேன். ஆனால் அவ்வளோ ஒன்றும் ரிசல்ட் சரியில்லை.
இப்போ இது பயன்படுத்துனதுக்கப்புறம்?
நீங்கள் கொடுத்த எண்ணெய் பயன்படுத்துனதுக்கப்புறம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றிங்க.
ஆக்சுவலி வந்து மூட்டு வலியால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி வயது காரணமே கிடையாது, இப்பெல்லாம் யாருக்குனாலும் வந்துட்டே தான் இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பாக.
உங்களுடைய எண்ணெயும் சரி, அதே மாதிரி பவுடரும் சரி, அதை பயன்படுத்தி பயனடைஞ்சிருக்காங்க. நாங்க நேரடியா பார்த்திருக்கோம்.
ஆமாம்.
ஸோ எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுடைய சேவை தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி சார். என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் சார் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் சரி, இல்ல உங்களை சார்ந்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் யாரா இருந்தாலும் மூட்டு வலியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஆயிலையும் இந்த மூலிகை பவுடரையும் பயன்படுத்துங்க. கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி பேசிக்கோங்க. இன்னொரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.